வாங்க மாதுளை பழத்தின் பயன்கள் பார்க்கலாம். மாதுளை பழம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றலும் கற்கும் திறனும் அதிகரிக்கும். இந்த மாதுளம்பழத்தில் வந்து சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க உதவும். மாதுளை கல்லீரலில் ஏற்படும் கொழுப்பு பிரச்சனையை குணப்படுத்த உதவுகிறது. மாதுளை பழம் இருதயத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இந்த மாதுளை பழம் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. நம்மளுக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறதுனாலும் இந்த மாதுளம்பழம் சாப்பிட்டுக்கலாம். இதய நோய் வந்து அபாயத்தை குறைக்கிறது, புற்றுநோயின் அபாய அபாயத்தை குறைக்கிறது, கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, எடை எடையை வந்து கட்டுப்படுத்துகிறது, செல்களில் சேதத்தை எ எதிர்த்து போராடுகிறது, சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையை கற்கள் குணப்படுத்துகிறது, கல்லீரல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது, செரிமானத்தை ஊக்குவிக்கிறது.